வணக்கம் நண்பர்களே. P G T R B ரிசல்ட்டுக்காக நீங்க எல்லாரும் எவ்வளவு ஒரு பதட்டத்தோட காத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அந்த காத்திருப்பு கிட்டத்தட்ட முடிய போகுது. ஆனா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும், அதைத்தான் நாம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெளிவா பார்க்க போறோம். வாங்க ரெடி ஆகலாம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். தேர்வு முடிவுங்கிறது ஒரு முக்கியமான கட்டம்தான். ஆனா அதோட பயணம் முடியல. அதுக்கப்புறம் தான் அசல் வேலையே ஆரம்பிக்குது. அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க, அதுக்கு உங்களை முழுசா தயார்படுத்த தான் இந்த முழு விளக்கமும்.
முதல்ல நாம எல்லாரும் கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. T R B ஒரு தடவை ரிசல்ட் வெளியிட்டுட்டாங்கன்னா அதுதான் ஃபைனல். அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இத முதல்ல நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஏற்கனவே ஃபைனல் ஆன்சர் கீக்கு சேலஞ்ச் பண்ணிருப்பீங்க இல்லையா? T R B அதையெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் பரிசீலனை செஞ்சுட்டு தான் இந்த ஃபைனல் ரிசல்ட்டை விடுறாங்க. அதனால அவங்க கொடுக்கற மார்க் தான் இறுதியானது. அதுக்கப்புறம் போய் ஏன் என் மார்க் குறைஞ்சது அப்படின்னு எல்லாம் கேட்க முடியாது. இதுதான் உங்களோட அதிகாரப்பூர்வமான செயல்முறை.
இங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்டே இருக்கு. நீங்க உங்க மார்க்க பார்த்துட்டு ஐயோ நான் அடுத்த கட்டத்துக்கு செலக்ட் ஆயிட்டேனா இல்லையா அப்படின்னு டென்ஷனா காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. உங்க ரிசல்ட் வரும்போதே கூடவே சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான சிவி லிஸ்டும் வந்துடும். அதாவது எல்லாமே ஒரே நேரத்துல.
ஏன் நான் இவ்ளோ அவசரப்படுத்துறேன், இப்போவே ரெடி ஆகுங்கன்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த எக்ஸாம்ல இருந்து நாம ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக்கணும். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த டைம்லைனை கொஞ்சம் நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ரிசல்ட் வருது. தயாராகிறதுக்கு சனி, ஞாயிறு, திங்கள், அவ்வளோதான். வெறும் மூணே நாள். செவ்வாய்க்கிழமை காலையில சிவி, அதாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். வெறும் மூணே நாள். ஒரு வீக்கெண்ட் மட்டும்தான் டைம். அந்த மூணு நாள்ல உங்க லைஃப்ல ரொம்ப முக்கியமான எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்டையும் தேடி எடுத்து ரெடி பண்றதுங்கிறது எவ்ளோ பெரிய டென்ஷன் இல்லையா?
அந்த கடைசி நேர டென்ஷன், அந்த பதற்றம் அதெல்லாம் இந்த தடவை நமக்கு வேணவே வேணாம். அதுக்காகத்தான் நம்ம இப்பவே முன்கூட்டியே தயாராகிறோம். சரி, பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ அதுக்கான தீர்வு என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை, அதை எப்படி இப்பவே ஒரு ஃபைல நீட்டா ரெடி பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க லிஸ்ட ஒன்னொன்னா செக் பண்ணலாம். உங்க டென்த் டுவெல்த் மார்க் ஷீட் கையில இருக்கா? அடுத்து உங்க யூஜி, பிஜி டிகிரி சர்டிபிகேட்ஸ், அப்புறம் கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. உங்க பிஎட் பட்டமும் அதோட கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்டும் ரொம்ப முக்கியம். கடைசியா படிச்ச காலேஜ்ல வாங்கின கண்டக்ட் சர்டிபிகேட், அப்புறம் லேட்டஸ்டா வாங்கினது ஒண்ணு. கூடவே உங்க ஐடி ப்ரூஃப், அப்புறம் ரிசல்ட் வந்ததும் அதோட பிரிண்ட் அவுட். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணீங்களோ அதோட எல்லா ஒரிஜினல்ஸும் உங்க கையில இருக்கணும்.
ஒருவேளை ஏதாவது ஒரு சர்டிபிகேட் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? கொஞ்சம் கூட லேட் பண்ணாதீங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டு டூப்ளிகேட் சர்டிபிகேட்க்கு அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். சர்டிபிகேட் ஏதாச்சும் கிழிஞ்சு போயிருந்தா அதை அப்படியே எடுத்துட்டு போகாதீங்க. இப்பவே நீட்டா லேமினேட் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் தான் உங்க எதிர்காலத்துக்கான சாவி.
சரி, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனையும் சூப்பரா முடிச்சிட்டீங்க. அப்போ வேலை கிடைச்சிருச்சா? இல்ல, இன்னும் பயணம் முடியல. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் உங்க வேலைக்கான பாதை. Step one, certificate verification. இது முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாரத்துல தற்காலிக தேர்வு பட்டியல், அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகும். அதுக்கப்புறம்தான் கல்வித்துறையிலிருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். ஃபைனலா அந்த ஆர்டரோட உங்க கனவு பள்ளியில போய் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். மறுபடியும் சொல்றேன், ரொம்ப அழுத்தமா சொல்றேன், இந்த ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் ஒரே ஃபைல்ல பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா சிவில இருந்து நீங்க ஸ்கூல்ல ஜாயின் பண்ற வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லயும் இது தேவைப்படும். நீங்க எல்லாத்தையும் ஒழுங்கா வச்சிருந்தீங்கன்னா உங்க டென்ஷன் குறையும், வேலையும் ஈஸியா முடியும்.
சரி, இந்த எக்ஸாம் ரிசல்ட் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்க பயணம் இதோட முடிய போறதில்ல. இப்போ தேர்வு எழுதின எல்லாருக்குமான சில அட்வைஸ பார்க்கலாம்.
நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா முதல்ல என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்க கடின உழைப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு. அப்பாயின்மெண்ட் கிடைக்கிற வரைக்கும் இதே மாதிரி கவனமா இருங்க. ஒருவேளை இந்த தடவை வெற்றி கிடைக்கலையா, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாதீங்க. இது ஒரு முடிவு கிடையாது, ஒரு சின்ன பிரேக், அவ்ளோதான். அடுத்த TRB, கேவிஎஸ், என்விஎஸ்னு வரிசையா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்க தயாரிப்பை மட்டும் நிறுத்தவே நிறுத்தாதீங்க.
சோ ரிசல்ட் எதுவா இருந்தாலும் சரி, அது உங்க வேகத்தை குறைச்சிடக்கூடாது. வெற்றி பெற்றவங்களுக்கு இது ஒரு புது அத்தியாயத்தோட ஆரம்பம். மற்றவங்களுக்கு இது அடுத்த பெரிய வெற்றிக்கான ஒரு தயாரிப்பு. உங்க அடுத்த வாய்ப்பு ரொம்ப சீக்கிரமாவே வரப்போகுது. எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.